மேகா சுந்தரிக்கிட்ட இருந்து பால் வாங்கிட்டு போறாங்க. நாம போய் கொடுக்கலாம் அத்தைக்கு, அப்பதான் நம்ம மேல இருக்க அந்த கோபம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அத்தை பால் குடிங்க, அத்தை பால் குடிச்சிட்டு இந்த டேப்லெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா கொடுக்குறாங்க. நீ எதுக்காக எனக்கு பால் எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க ஜானகி. இல்ல அத்தை, ஏன் அத்தை என் மேல இப்படி கோவப்படுறீங்க, உங்களுக்கு பால் கொடுக்க தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உன் பாலம் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புடுங்கி கீழே தூக்கி ஊத்துறாங்க. ஏன் அத்தை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்கறாங்க. ஆமா எனக்கு பிடிக்காதெல்லாம் நீ பண்ணா பின்ன நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்றாங்க. நான் அவரை வேணான்னு சொன்னேன், அப்பயும் நீ வந்துட்டு அவர் வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்க, என்ன வீடு உன் பேர்ல இருக்குன்றதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்றாங்க. இல்ல அத்தை, அவர் அங்க போய் ஜோதியோட வாழ ஆரம்பிச்சுட்டா அப்புறம் இங்க வரமாட்டார் அத்தை, அப்படி அதனாலதான் நான் இங்க இருக்கட்டும்னு சொன்னேன் அப்படின்னு மேகா சொல்றாங்க. அப்படியா, உனக்கா நல்ல மனசு, மகேஷும் உன் பின்னாடியே சுத்துறாரு, குழந்தைய காப்பகத்துல விட்டுதானே நீ வளர்த்த, மகேஷையே விட்டுட்டு நீ வேண்டான்னு இருக்க, நீ வந்து எங்களை சேர்த்து வைக்கிறியா, எனக்கு பிடிக்கலன்ற அவர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயங்கரமா கோவப்பட்டு மேகாவை திட்டுறாங்க. இங்க பாரு, ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, எங்க அண்ணன் இந்த வீடை எல்லாம் கஷ்டப்பட்டு கட்டினாரு, ஒவ்வொரு கல்லையும் உழைச்சி கட்டினாரு, அந்த வீட்டையும் நீ அடமானம் போட்டிருக்கல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயங்கர கோவமா திட்டுறாங்க. ஐயோ எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடுச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேகா யோசிக்கிறாங்க. என் கண்ணு முன்னாடியே நிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயங்கர கோவமா மேகாவை திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சுந்தரி யோசிக்கிறாங்க. ஐயோ கடவுளே, பாலில் நான் கலந்து கொடுத்தா கடைசியில பாலை தூக்கி அடிச்சிட்டாங்க, நானாச்சும் ஒழுங்கா அவங்கள கொலை பண்ணியிருப்பேன், இவங்க போனாங்க பாரு எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சித்து, செல்லம்மா, லக்ஷ்மி எல்லாமே ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்தோட ஓனர் வராரு. வந்தவுடனே சொல்றாரு, உங்ககிட்ட நான் சொன்ன டைம் முடிஞ்சிடுச்சு, எதுக்காக நீங்க இன்னும் காலி பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை சார், இப்போ எதுவும் பண்ண முடியாது, இன்னும் உங்களுக்கு ஒரு 1 மந்த்தாக டைம் வேணும், கவர்மெண்ட் டெண்டர் எடுத்திருக்கோம், கண்டிப்பாக இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்றாங்க. இங்கே பாருங்க செல்லம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் கேட்க முடியாது, நான் உங்களுக்கு இந்த இடத்த தரத்தா இல்லை, டைமும் தரத்தா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சார் கொஞ்சம் பாருங்க சார், நாங்கள் இடத்த வேற இடம் பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, நான் ஆளுங்கெல்லாம் வச்சு இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி வெளியே போட போகிறேன், நீங்கள் போய் எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு டைமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. டேய் வாங்கடா, இங்கே இருக்க எல்லா மூட்டையும் தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்றாரு. சார் வேணாம் சார், ஏன் சார் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா பயங்கரமாக கெஞ்சுறாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. சித்துவும் சொல்றாரு, தயவு செய்து விட்டுருங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. லக்ஷ்மி, மகேந்திரன் எல்லாருமே கெஞ்சுறாங்க. ஆனால் எதையுமே காது கொடுத்தே கேட்கல. எடுங்கடா, அங்கே இருக்க எல்லா துணியும் எடுத்து வெளியே போடுங்கடான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மூட்டையாக எல்லா துணியும் தூக்கி வெளியே போடுறாங்க. வெளியே போட்டுட்டு அந்த இடத்தோட ஓனர் அந்த கதவெல்லாம் லாக் பண்ணிட்டாரு. லாக் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. என்ன இப்படி ஆயிடுச்சு, இப்படி நிற்கிறோமே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்ன சார் பண்ணுறது, நமக்கு மட்டும் ஏன் சார் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மேகா காரில் வராங்க. வந்து அப்படியே இறங்குறாங்க. திமிரா பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, என்ன எல்லா ரோடுக்கு வந்துடுச்சா? சூப்பர். அதுக்கு தான் நான் உன்கிட்ட சொன்னேன், இந்த கவர்மெண்ட் டெண்டர்லாம் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு. ஆனால் நீ கேட்கவே இல்லையே. இப்போ கூட டைம் இருக்குது, இந்த டெண்டர் வேணாம் நீ சொல்லு, அதை எல்லாத்தையும் நான் முடிச்சு கொடுக்குறேன், என்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே செல்லம்மாக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுவுமே பேசல. மேகா சொல்கிறாங்க, செல்லம்மா உனக்கு உங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்குமே நான் போட்டு தரேன் வேலை, என்னோட கம்பெனிக்கு வாங்க, கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது பயங்கரமாக கோவம் வருது. செல்லம்மா, லக்ஷ்மி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இதுதான் நடக்கணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மேகா போகிறாங்க. என்ன சார், ஏன் சார் இப்படிலாம் நடக்குது, என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இடத்த பூட்டிட்டு போன அதே ஓனர் வராரு, வந்து நிற்கிறாரு. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இவர் பூட்டிட்டு போனாரு, இப்போ திடீர்னு வந்து மன்னிச்சிடுன்னு சொல்கிறாரு. இல்லைம்மா, நான் அந்த சூழ்நிலையில தான் இருந்தேன், அதனால தான் நான் இப்படி எல்லாத்தையுமே உங்களை எடுத்து போட்டு அந்த இடத்த நான் வாங்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஏதுன்னு எதுவுமே புரியல. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க செல்லம்மா, மகேந்திரன், லக்ஷ்மி எல்லாருமே. அப்போ அங்கேருந்து ஒருத்தவங்க வராங்க.